அனைவருக்கும் வணக்கம். ஜெய் ஸ்ரீராம் ஜோதிட பயிற்சி மையம், நான் உங்கள் முருகன். கிரக காரகத்துவம், பாவ காரகத்துவம் பார்த்தாச்சு. அதை படிக்கிறதுக்கும் நாம் நேரம் ஒதுக்கியாச்சு. இப்போது ஜோதிட சாஸ்திரத்தில் உள்ள விதியும் விதி விலக்கும் என்ன அப்படின்றத ஒரு சிறு தொகுப்பாக பார்ப்போம். இதை சார்ந்து பலன் சொல்லக்கூடிய விஷயங்கள்ல இது சேர்ந்து சேர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அந்த வகையில் இப்போ நாம் பாருங்க, லக்கணத்துக்கு மூணுக்கும் ஆறுக்கும் உடையவன் பாவி அப்படின்னு ஒரு விதி இருக்குது. அந்த பாவி பலம் பெறக்கூடாது, பலம் பெற்றால் கெடுதல் செய்வான் அப்படின்னு ஒரு விதி இருக்கு. இது பொதுவான விதி தான். மேஷ லக்கணத்துக்கு புதன் ஆறுக்கும் மூணுக்கும் அதிபதி, அதாவது மூணாம் வீடு மிதுனத்துக்கும் ஆறாம் வீடு கன்னிக்கும் அதிபதி. ஆனா அவன் ஆறுல வந்து ஆட்சி பெற்றா, மூணுல ஆட்சி பெற்றா, அஞ்சுல நின்றாலும் நல்லதுதான் செய்யறான். நீங்க அனுபவத்துல பாருங்க. அதே போல துலா லக்கணத்துக்கு மூணுக்கும் ஆறுக்குடியன் குரு, பாவி, பலம் பெறக்கூடாது அப்படின்னு விதி இருக்குதுங்க. ஆனா இதே துலா லக்கணத்துக்கு தான் பத்தாம் இடத்துல உச்சம் பெறாரு குரு. அப்போ ஒருத்தருடைய ஜாதகத்துல பத்தாம் இடத்துல உச்சாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம், உச்சம் பெறக்கூடிய கிரகம் அவருக்கு வந்து கர்ம பலனை, தொழிலை உருவாக்கி தரார் அப்படின்னு அர்த்தம். அப்ப அவர் பலம் பெறணுமா கூடாதா? குழப்பமா இல்லைங்களா? அதுதான் நாம சரியா பார்க்கணும். பலன் சொல்றத இதை சரியா கவனிக்கணும் அப்படின்றத பார்க்கணும். இப்போ பத்தாம் இடத்துல வந்து பலம் பெற்றவங்க, பத்துல வந்து குரு இருந்தவங்க துலா லக்கணத்துக்கு முன்னுக்கு வந்திருக்கிறாங்க, நல்ல நிலைமையில் இருந்திருக்கிறாங்க அப்படின்றதுக்கு நிறைய அரசியல்வாதிங்க இருக்கிறாங்க. முரசொலின் மாறஞ்சாக துலா லக்கணம், லக்கணத்துல குரு சந்திரன் சேர்க்கை அவருக்கு. அப்போ மூணுக்கும் ஆறுக்கும் உண்டான அதிபதி எங்க இருக்கிறார்? லக்கணத்துல இருக்கிறார். யாரோட இருக்கிறாரு? பத்தாம் அதிபதியோட சேர்ந்து இருக்கிறார். அப்போ அவருக்கு என்னென்ன பதவிகள் வந்துச்சு அப்படின்னு பாருங்க. இப்படி ஒரு ஜாதகத்துல விதி என்ன, விதி விலக்கு என்ன, எந்த லக்கணத்துக்கு அந்த விதி பொருந்தும், எந்த லக்கணத்துக்கு அந்த விதி பொருந்தாது அப்படின்றத நாம தெளிவா பார்க்கணும். அப்போ ஒரு சில ஜாதகத்துக்கு ஒரு சில லக்கணங்களுக்கு ஒரு சில விதி பொருத்தமா இருக்கும், ஒரு சில விதி பொருத்தம் இல்லாத இருக்கும். இப்போ செவ்வாயும் சூரியனும் ஒரு பெண் ஜாதகத்துல சேர்ந்து இருந்தாலே தாலி இழப்பு, விதவை அப்படின்னு சொல்றாங்க. அது எல்லா லக்கணத்துக்கும் பொருந்துமா அப்படின்றதையும் பார்க்கணும். இப்போ ஒன்பதுல சுக்கிரன் பலம் பெற்றால் அது நிலையான லட்சுமி யோகம் அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு விதி.
இப்போ கடக லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடம் மீனத்துல சுக்கிரன் உச்சம் இல்லைங்களா? அப்ப என்ன விதி சொல்லுது? ஒன்பதுல சுக்கிரன் பலம் பெற்றால் அது ஸ்திரலட்சுமி யோகம் அப்படின்னு சொல்றாங்க. கடக லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடம் மீனம், மீனத்துல சுக்கிரன் உச்சம். இது ஸ்திரலட்சுமி யோகத்தை தருதான்னு கேளுங்க, ஒருத்தரும் இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. அப்போ கடக லக்கணமா இருந்து ஒன்பதுல சுக்கிரன் உச்சம் பெற்றவர்கள் வாழ்க்கையை பாருங்க. வறுமை, தந்தை சொத்தை அனுபவிக்க முடியாம இருக்கிறது, இது எல்லாம் அவங்க ஜாதகத்துல இருக்கும். நீங்க குறிச்சு வச்சுக்கின்னு பாருங்க. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, கடக லக்கணத்துக்கு சுக்கிரன் பாதகாதிபதி. அப்போ பாதகத்தன்மையை உச்சமா இருக்கிறதுனால அவர் பலமா செய்யறாருன்னு அர்த்தம். அதே கடக லக்கணத்துக்கு நாலாம் இடத்துல துலாத்துல ஆட்சி பெறும்போது மாளவியா யோகமா மாறிடுங்க. அப்போ நாலுல இருக்கும் பொழுது என்னது? மாளவியா யோகமா அது மாறும். இப்படி நாம ஜாதகத்தில் உள்ள விதிகளை பார்க்கணும். யோக பலன்கள் சொல்லியிருப்பாங்க, அந்த யோக பலன் கொடுக்குதா இல்லையா அப்படின்றதையும் பார்க்கணும். அப்ப ஜாதக பலன்கள் சொல்ல சொல்ல எந்த விதி எங்க பயன்படுத்தலாம் அப்படின்றத உங்களுக்கு எளிமையா புரிய வரும். அப்போ ஒவ்வொரு லக்கணங்களும், மேஷ லக்கணம்னா மேஷ லக்கணத்துல பிறந்தவங்க மட்டும் அந்த மேஷ லக்கணம்ன்ற பேரை வச்சுக்கிட்டு அவங்க வாழ்க்கையில எந்தெந்த காலகட்டத்துல அவங்களுடைய குடும்பத்துல அவங்களுடைய செயல்பாடுகளை என்னென்ன இருக்கும் அப்படின்றத எளிமையா சொல்லலாம். இது காலபுருஷ தத்துவத்தை வச்சு மிக மிக அற்புதமாக பலன் சொல்லலாம். ஸோ இதையும் படிச்சு நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்போ சனிச்சந்திரன் சேர்க்கை அப்படின்னு சொன்னா அது தீமை அப்படின்னு சொல்றாங்க. இந்த சனிச்சந்திரன் சேர்க்கை பல பேரை தொழிலில் வந்து உயர்த்தி நிறுத்தி இருக்குது. இந்த சனிச்சந்திரன் சேர்க்கை புணர்ப்பு அப்படின்னு சொல்லி ஒதுக்கக்கூடிய நிலையில இருக்கும். அதே புணர்ப்பு ஒரு சிலரை கோடீஸ்வர யோகத்தை கொடுத்துருக்கு. அப்ப எங்க பார்க்கணும் பார்க்கக்கூடாதுன்றத திரும்ப திரும்ப சொல்றோம், கவனிக்கணும். இப்போ மிதுன லக்கணத்துக்கு கன்னி லக்கணத்துக்கு மிதுன லக்கணத்துக்கு கன்னி லக்கணத்துக்கு குரு வந்து பலம் பெறக்கூடாது. ஏன்? அவர் கேந்திராதிபதி, பாதகாதிபதி, மாரகாதிபதி அப்படின்ற விதி. ஆனா இதே குரு சுக்கிரன் புதன் பாருங்க, இதே குரு சுக்கிரன் புதன் இந்த ரெண்டு கிரகங்களுக்கு இடையில இருந்துட்டா, இந்த ரெண்டு கிரகத்தோட சம்பந்தப்பட்டுட்டா யோகமாக மாறுதுங்க, யோகமாக மாறுகிறது. உதாரண ஜாதகம்லாம் நம்ம பார்ப்போம். அதே போல் இன்னொன்று முக்கியமானது சகட யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. சகடனா என்ன? சந்திரன் இருக்கிற இடத்துல இருந்து குரு ஆறு எட்டு பன்னிரெண்டுல இருந்தால் அது சகடை. இது தீய பலனை தரும். எப்படி? வண்டி சக்கரம் போல வாழ்க்கை போராட்டமாக இருக்கும். சுற்றி சுற்றி ஒரே இடத்துல வர மாதிரி இருக்கும். சுற்றி சுற்றி ஒரே இடத்துல வர மாதிரி இருக்கும். வாழ்க்கை போராட்டமாக இருக்கும் அப்படின்றது அர்த்தம். இந்த யோகத்தில் சந்திரனும் குருவும் சாஷ்டாங்கமாக அமைந்து அதில் ஒரு கிரகம், இவங்க ரெண்டு பேரும் ஆறு எட்டாக இருந்து அதில் ஒரு கிரகம் என்னது ஆட்சி உச்சமாக இருந்தா, அந்த கிரகங்களில் ஒரு கிரகம் ஆட்சி உச்சமாக இருந்தா அதுக்கு பேரு கல்யாண சகட யோகம். பாருங்க, அதில் கல்யாண சகட யோகம்னு இருக்குது. கல்யாணம்னா ஆனந்தம். அப்போ இது யோகமாக மாறுதுங்க. அப்போது நாம் வந்து சரியாக பார்க்கணும். சகடையாக இருக்கா, அது சகடையா கல்யாண சகடையா பார்க்கணும். கோச்சாரத்தில் சகடை இருக்கும், பிறந்த ஜாதகத்தில் சகடை இருக்கும். அப்போ இதை நீங்கள் சரியாக பார்க்கணும். ஏழுல சூரியன், ஏழுல சூரியன் இருந்தால் திருமணம் குதிரை கொம்பு அப்படின்னு இருக்கு. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் என்ன? செவ்வாய், சனி, ராகு, கேது. ஆனால் ஏழுல சூரியன் இருந்தாலும் திருமணம் அவ்வளவு எளிதில் நடக்காது. ஏன் அப்படின்னு சொன்னால், சூரியனா அந்த எப்படி சொல்றது கௌரவம். இவங்க லக்கணம், லக்கணத்தை சூரியன் பார்க்குது, ஏழு இருக்குது. அப்போ இவர் எப்படி நினைப்பாரு? எல்லா விதத்திலையும் பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு மனைவி கணவன் வேணும்னு நினைப்பாங்க. இதனால் அவங்களுக்கு திருமணம் தள்ளி தள்ளி போகும், சீக்கிரமாக திருமணம் ஆகாது. அதுவே தனுசு லக்கணத்துக்கு இந்த விதி செல்லுபடியாகாது. தனுசு லக்கணத்துக்கு இந்த விதி செல்லுபடியாகாது. ஏன்? சூரியன் பாக்கியாதிபதி. பாக்கியாதிபதி ஏழு போய் உக்காந்துக்கிறாருங்க. அப்போ எப்படிப்பட்ட மனைவி வருவாங்க? லக்னத்துக்கு ஏழில் சூரியன் இருந்தால் என்ன பலன், லக்னாதிபதி ஏழில் இருந்தால் என்ன பலன் அப்படின்றத படிக்கும் பொழுது அதை நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. இப்போ ரெண்டாம் இடத்துல ஒரு கிரகம், அதுவும் செவ்வாய் இருந்து நீசமாச்சுன்னா பூர்வீகம் விருத்தி அடையாதுன்னு பேர்.
அதாவது ரெண்டுல செவ்வாய் இருந்தாலே பூர்வீகம் விருத்தி அடையாதுங்க அப்படின்னு ஒரு விதி ஜோதிட சாஸ்திரத்தில் இருக்குது. மீன லக்கணத்துக்கு செட் ஆகுமா? ஆகாது. ஏன்? மீன லக்கணத்துக்கு இரண்டுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதி செவ்வாய். எப்படிங்க குடும்பம் நீச்சமாகும்? அப்போ குடும்பத்தில் இவர் பேர் புகழும் இருக்குமா இல்லையா? இப்போ நாம் பாவக பலன்கள் படிக்கிறோங்க. இரண்டாம் இடத்தை என்ன சொல்லுவோம்? தனம், புரியுதுங்களா? தனம், வாக்கு அப்படின்னு தானே சொல்லுவோம். தனம், வாக்கு. இதுக்கு முன்ன என்ன சொல்லுவோம்? தனம், குடும்பம், வாக்கு. இல்லை தனம், குடும்பம், வாக்கு. ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய குடும்பம், ரெண்டாம் இடம்ன்ற வருமானம். இந்த வருமானம் வந்தாதான் குடும்பம் அப்படின்றது அவருக்கு மதிப்பு கொடுக்கும், குடும்பன்றது அமையும். அந்த பணம் அமைஞ்சாதான் அங்கே அவருக்கு பேச்சு அவர் குடும்பத்தில் ஏற்படும். அப்போ தனம், குடும்பம், வாக்கு இப்படி படிச்சு பாருங்க. அப்போ பாவக்காரகத்துவங்கள் படிக்கும் பொழுது ஏன் அப்படி வச்சிருக்கிறான் அப்படின்றதையும் நம்ம யோசிக்கணும். அப்போ தனம், குடும்பம், வாக்குன்னு சொல்லி பாருங்க. அப்போ இவனுக்கு பணம் இருந்தாதான் குடும்பம் அமையும், குடும்பத்துல மதிப்பு அமையும். குடும்பத்துல மதிப்பு இருந்தாதான் அவன் பேச்சு எடுபடும். இப்படி பாருங்க. அப்போ சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி, ஒருத்தருடைய ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி, இன்னும் சொல்ல போனா திருமண பொருத்தம் பார்க்குறீங்க, திருமண பொருத்தம் பார்க்கும்போது பிரசன்ன ஜாதகம் போட்டுக்குங்க. ஜாமக்கோலோ அல்லது பிரசன்னமோ போட்டுக்கிட்டு பார்க்கணும். அப்போது ஒருத்தருடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன, விதி விலக்கா விதி விலக்கு இல்லையா? செவ்வாய் தோஷத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா லக்கணத்துக்கு ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னிரெண்டில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம். விதிவிலக்கு இருக்கா இல்லையா? அப்போது அஞ்சே விதியை வச்சுட்டு ஐம்பது விதி விலக்கு இருக்குங்க. அப்போ செவ்வாய் தோஷம் வேலை செய்யுமா செய்யாதா? செவ்வாய் தோஷம்னா என்ன? ராகு கேது தோஷம்னா என்ன? நம்மக்கிட்ட படித்த மாணவர்களுக்கு இது விளக்கமாக தெரிஞ்சிருக்கும். பதிவு நீளமாக இருக்குது. இன்னைக்கு நாம் பார்த்தது விதியும் விதி விலக்கும் எப்படி பார்க்கலாம் அப்படின்ற ஒரு அடிப்படை முன்னுரை உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இது ஒவ்வொரு லக்கணத்துக்கும் இதே போல் விதி விதி விலக்கு இருக்குது. நீங்கள் மிதுன லக்கணத்தில் பிறந்திருக்கிறீங்க, உங்களுக்கு எப்படிப்பட்ட மனைவி அமைவாங்க, எப்படிப்பட்ட குழந்தைகள் அமையும், எப்படிப்பட்ட வேலைகள் அமையும் அப்படின்னு அந்த லக்கண பேரை வச்சுக்கிட்டே நாம் வந்து சொல்லலாம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.